ஹாய் மக்களே, welcome to third reports. இன்னைக்கு நம்ம yellow படத்தோட ரிவ்யூவை தான் பார்க்க போகிறோம். Hari Mahadevan இயக்கியிருக்கிற இந்த படத்தில் Poornima Ravi, Vaibhav Murugesan, Sai Prasanna, Leela Samson, Vinodhini Vaidyanathan, Prabu Solomon, Namita Krishnamoorthy, Vigneshwar, Loki, Ajay னு பலர் நடிச்சிருக்காங்க. இந்த படம் இன்னைக்கு ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ வாங்க இந்த படத்தோட கதைக்குள்ளே போகலாம். aadhirai நடிச்சிருக்க poornima ravi அவங்களோட ஹையர் ஸ்டடீஸும் நல்ல சேலரி இருக்கிற ஜாபையும் விடணும்னு நினைக்கிறாங்க. இதுக்கு காரணம் இவங்களோட அப்பாவா நடிச்சிருக்க டெல்லி கணேஷுக்கு சில ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கிறது தான். இந்த பிரச்சனை போயிட்டு இருக்கும்போது இவங்களோட லவ்வர் சந்தோஷா நடிச்சிருக்க சாய் பிரசன்னாவோட சில கருத்து வேறுபாடால பிரேக்கப் ஆயிடுது. ஒரு பக்கம் ஒரே மாதிரி போயிட்டு இருக்கிற பேங்க் ஜாப், இன்னொரு பக்கம் ஃபேமிலியோட ரெஸ்பான்சிபிலிட்டின்னு சோர்ந்து போயிருக்கிற aadhirai திடீர்னு ஒரு நாள் கேரளாவுக்கு ட்ரிப் பிளான் பண்ணி போகிறாங்க. அங்கே போய் அவங்களோட ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ் அப்புறம் ரிலேட்டிவ்ஸை பார்த்து கொஞ்ச நாள் நல்லா ஜாலியாக நாட்களை ஸ்பெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அப்படி அவங்க போகும்போது தான் ஜென்னியா நடிச்சிருக்க நமிதா கிருஷ்ணமூர்த்தி அப்புறம் சாயா நடிச்சிருக்க வைபவ் முருகேஷன்னு ரெண்டு பேரை சந்திக்கிறாங்க aadhirai. இந்த ஜேர்னியில் இவங்களோட லைஃப்ல என்னெல்லாம் சந்திக்க போகிறாங்க, கேரளாவுக்கு போகிறதுக்கான காரணம் நிறைவேறிச்சா இல்லையான்றது தான் இந்த படத்தோட மீதி கதையாக இருக்கு. ஆக்டர்ஸோட பர்ஃபார்மன்ஸ்ன்னு பார்க்கும்போது பூர்ணிமா ரவியோட ஆக்டிங் சூப்பர்பாக இருந்தது. இவங்க யூடியூப் சேனலில் ரொம்பவே ஃபேமஸ். அது மட்டும் இல்லை, சில படங்களில் சின்ன சின்ன கேரக்டர்லையும் நடிச்சிருக்காங்க. ஒரு லீட் ரோலாக இதுதான் இவங்களுக்கு முதல் படம். இதில் இவங்களோட பாடி லாங்குவேஜாக இருக்கட்டும், எமோஷன்ஸை காமிக்கிற விதமாக இருக்கட்டும், டயலாக்ஸாக இருக்கட்டும், எல்லாமே ரொம்ப அழகாக இருந்தது. ஹீரோயினோட ஜேர்னியில் ஃப்ரெண்டாக வர வைபவ் முருகேஷனோட ஆக்டிங்கும் ரொம்ப ஜென்யூனாக இருந்ததுன்னு சொல்லலாம். நிறைய ஆடியன்ஸுக்கு கண்டிப்பாக இவரோட சாய் கேரக்டர் ரொம்பவே பிடிக்கும். படத்தில் நடிச்சிருக்க மற்ற சப்போர்ட்டிங் ஆக்டர்ஸ் ஹீரோயினோட ஜேர்னியில் அங்கங்கே வந்துட்டு போனாலும் கதைக்கு இம்பார்ட்டன்ஸ் தர கேரக்டர்ஸாக தான் இருக்காங்க. இந்த படத்தோட டெக்னிக்கல் டீம்னு பார்க்கும்போது சினிமாட்டோகிராஃபியை பற்றி சொல்லியே ஆகணும். ஹீரோயினோட ஜேர்னியை காமிக்கிற விதமாக இருக்கட்டும், ஹீரோயின் ட்ராவல் பண்ணுற இடங்கள், அதாவது கேரளா, கோவான்னு இது எல்லாமே ரொம்ப அழகாக கேமரால பதிவு பண்ணியிருக்காரு அபி ஆத்விக். கிளிஃபி கிறிஸோட சாங்ஸ் இந்த படத்துக்கு ரொம்ப அருமையாக செட் ஆயிருந்தது. ஆனந்த் காசிநாத்தோட பிஜிஎம் இந்த படத்தை இன்னொரு லெவலுக்கு எடுத்துகிட்டு போகுதுன்னே சொல்லலாம். ஒரு ரெண்டு பேரோட ஜேர்னி, அவங்களோட செல்ஃப் டிஸ்கவரி, அப்புறம் பர்சனல் க்ரோத்துக்கான தேடல், இதெல்லாமே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கிற மாதிரி எடிட் பண்ணியிருக்கிற ஸ்ரீவத்சனோட எடிட்டிங்கும் அருமைதான். கதையை எழுதி இயக்கியிருக்கிற ஹரி மகாதேவனும் நிறைய விஷயங்களை ஆடியன்ஸால் கனெக்ட் பண்ணிக்கிற மாதிரி நிறைய ஜென்டிலான மூமெண்ட்ஸ் கொடுத்து ஒரு சோல்ஃபுல்லான படத்தை தான் கொடுத்துருக்காரு. மொத்தத்தில் நம்மோட மனசை வருடுற மாதிரியான படம் தான் இந்த எல்லோ. ஸோ மறக்காமல் இந்த படத்தை பார்க்க மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.